வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து ஓல்டு மிர்ச்சி பிரியாணியோட ஃபிஃப்த் பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. சரவணன், ராம், சுந்தர் இவங்க வந்து ஒரு லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து இந்த பிராண்ட் வந்து சென்னையில் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்டு. நீங்கள் ஸ்விக்கிலாம் போய் பார்த்தீங்கன்னா, ஜொமேட்டோ ஸ்விக்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ரொம்ப ஹையான ரேட்டிங் இருக்கிற ஒரு பிராண்டு பிரியாணிக்குன்னா கண்டிப்பாக ஓல்டு மிர்ச்சி பிரியாணி தான். இவங்க வந்து இப்போ வந்து ஆழ்வார்பேட்டை, தராமணி, இப்போ இப்போ வந்து காட்பாக்கம் போரூரில் திறந்திருக்காங்க. வெறும் பிரியாணி மட்டும் இல்லை, இவங்களோட டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு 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 ஆத்தென்டிக் ஒரு ஹைதராபாத் பிரியாணி டேஸ்ட் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும் and lot of people like it. And இது வந்து இது ஃபிஃப்த்து தான். இதுக்கு மேலே இன்னும் நிறைய ஓப்பன் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ I think அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப ஒரு டேஸ்ட்ஃபுல்லாக கரெக்டான லொக்கேஷன்ஸு ரொம்ப நிறைய ஓப்பன் பண்ண இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஸோ டெஃபினெட்லி இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் இந்த old Mirchi biryani. And all the best guys. கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு opening and it will be definitely a bigger things to come in forward. All the best. Thank you.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.